யார்களே தப்பை கண்டு நீங்கள் எதிர்க்காவிட்டால் அதுவும் தான் மார்க்கத்தில் பூரணமாக நுழையுங்கன்டா பேச என்னன்ட்டு அல்லாஹ் நீ நுழஞ்சிட்டியா தப்பு கண்டுப்பா சொன்னி யார் இந்த மிம்பர்ல நான் ஏறுகிற நேரம் ரெண்டாவது அஜான் சொல்லுகிறீர்கள் அல்லாஹ்டைய நல்லடியார்களே ரசூல் சல்லல்லால்லாஹாலே செல்ல முடிய காலத்தில் ஒரு அஜான் தான் இருந்தது நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நாம் இலங்கையைச் சேர்ந்தவர்கள் எங்களிடம் மார்க்கத்தில் பல பகுதிகள் புதுசாக ஒன்று சேர்க்கப்பட்டிருக்கிறது பல பகுதிகள் விளங்காமல் நாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம் நாம் ஹதீசுகளில் சரிப்பளை பார்க்க தெரியாத ஒரு காலம் குருவான் என்னுடைய முன்னோர்களை நான் குறை சொல்லவில்லை அவர்கள் எங்களை விட சிறந்தவர்கள் ஒரு ரூபாய்க்கு அறாமலால் பார்ப்பார்கள் எனக்கு நன்றாக தெரியும் அவர்கள் தெரிந்தவர்கள் அல்ல ஆனால் சொல்லுவார்கள் இதுக்கு முன்னாடி எங்களுக்கு இந்த ஊரில் முதலாளி என்று பேர் வந்தது தெரியுமா அவர்களுக்கு அல்லா ரஹமத்து செய்ய வேண்டும் அவர்கள் எங்களுக்கு நல்ல கிராமங்களை ஒதுக்கி தந்திருக்கிறார்கள் நல்ல ஊரை ஆனால் அவர்களுக்கு குருவானில் பெரிய அறிவு இருக்கவில்லை அவருக்கு தெரிந்த மார்க்கத்தில் ஒருவாவாவது புள்ளைகளுக்கு ஹராமாக வயிற்றில் போகக்கூடாது அல அளா கொண்டு வாங்கன்னு சொன்ன காலம் இருந்துச்சு இன்றைக்கு அப்படி இல்லை ஆனால் எங்க முன்னோர்களுக்கு சில விஷயங்கள் தெரியாது இஸ்லாத்துக்குள் பல மாறு பல விஷயங்கள் நுழைந்து விட்டது இந்து பஜனை நுழைந்து விட்டது இப்படி ஒவ்வொன்றாக எங்களுக்கு அங்கிருந்து வந்தவர்கள் அந்த மாதிரி பஜனை இங்கே ஏதாவது ஒன்று நினைத்து அரபியிலே அதை உண்டாக்கி கொண்டார்கள் இப்படி ஒவ்வொன்றாக வந்தது தீனுக்குள்ளே நுழைஞ்சிட்டு அல்லாவுடைய நல்லடியார்களே மிம்பருக்கு முன்னாடி சொல்லணும் அதுக்கு பிறகு இமாம் பேசணும் அவ்வளவுதான் அதுல இடையில யாரும் பேசுறதே இல்லை இடையில் யாருக்கும் பேச முடியாது இது வழக்கமாக எழலான்னு இருக்கிறது மக்களே நீங்கள் வந்து அறிவுரை நல்லது மாதிரி அறிவுரை இருக்கீங்க நல்லது தானே நல்லதுதானே புகார்னு அதீச தானே சொல்றாங்க என்ன ஹதீஸ் அதாவது நீங்க பேசுனீங்கன்னா வாய் மூடிறீங்க இல்லைன்னா உங்களுக்கு சும்மா சேராதுன்னு ஹதீஸ் தான் ஆ அப்படின்னா நான் கா நான் வந்து ருக்கு போறேன்னு சூறாய் யாசின் ஓத போறேன் நல்லது தானே ஆசின் நான் சஜதால போயிட்டு நான் அலிஃப்லாம் சூரை பக்கரை ஓத போகிறேன் ஏய் சஜதால போனால் ரசூலில் சொன்னதை ஓதணும் டொய்லெட்டுக்கு போகிறேன்னா அல்லா உம்மை இந்தியாவது பிக்க மின்னல் குபிசி வல்கபாய் சேர்ந்தால் நான் பிஸ்மில் அசலாம் அலைக்கும் டொய்லெட்டுக்கு போக போகிறேன்னா சரியா அது நீங்கள் எப்படி செய்வீங்க மார்க்கத்துக்குள் மார்க்கம் தெளிவாக்கப்பட்டிருக்கிறது அதில் எதுவும் கூட்ட ஏலாது குறைக்க இயலாது சகோதரர்களை கோபத்தில் சொல்லவில்லை அல்லாஹ் அறக்கத்தில் சொல்கிறேன் நாமெல்லாம் எல்லாம் அல்லாவுடைய அற்பமான வாழ்க்கை நாங்கள் பணத்துக்கு பேசவில்லை நாங்கள் அற்பமான வாழ்க்கை என்ன கிடைக்கின்ற இப்படி ஒன்று இல்லாம போனா என்ன கொண்டாடுற அளவுக்கு என்ன உண்டா நாம் திருந்துவோம் சகோதரே கேட்டால் அல்லாவிடம் ஜவாபு சொல்ல வேண்டி வருமே அன்றைக்கு போய் மறுமையில் என்ன நாங்கள் இரும்பாலே செய்யப்பட்டிருக்கிறோம் உளுந்துட்டோம்னா நரம்பு போகுது காலையெல்லாம் போகுது இன்றைக்கு பேச ஒரு முழுக்க படுத்த படுக்கையில் நிற்கிறார் சுபகான் ஒரு சகோதர வீட்டுக்கு ஒரு குத்துபா முடிஞ்சு போனோம் அர்மக்கடமா பிடிச்ச சாப்பாடு என்று எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பாடு வச்ச அடுத்த குத்துபா கேள்விப்பட்டு போகிறேன் அவருடைய கால் இல்லை சகோதரர்களே கால் இல்லை படுத்த படுக்க இழிக்கிறார் அண்மையில் போற நேரம் அவரை தூக்கி கொண்டாந்து வைக்கிறார் எனக்கு பார்க்கிற நேரம் இதா இருக்கு ஆனால் குத்துபாவுக்கு வர வேண்டும் என்று வந்து உட்கார்ந்து இருக்கிறார் அல்லாஹுடைய நல்லடியார்கள் எங்களுக்கு வாழ்க்கை பூரணமா நிரந்தரமா நாங்க இப்படி நிற்க மாட்டோம் கிட்னி பெயரும் ஹார்ட் பெயரும்

நீங்கள் என்னிடம் இதை விடுங்கள் என்றாலும் விடமாட்ட சூழல் நாலாயிரம் நாட்களுக்கு மேல பதிமூணு வருஷம் கணக்கு போட்டு பாருங்க கிட்டத்தட்ட நாலாயிரம் நாட்களுக்கு மேல ஒரு நாள் ஒரு ஆள் இஸ்லாத்துக்கு வந்தா கூட நாலாயிரம் பேர் வரணும் நூத்தி ஐம்பது பேர் வரல நூத்தி ஐம்பது பேர் வரல மத்காவுடைய வாழ்க்கை பதிமூணு வருஷம் மதீனாவுடைய வாழ்க்கையிலல்லாம் திறந்து கொடுத்தான் முதல் ஆறு வருஷத்துக்கு பிறகு கண்ணு தெரியாத தூரத்துக்கு மக்கள் திறந்து கொடுத்தான்லாம் நாலாயிரம் நாட்கள் பெருமானர் வேதனைப்பட்டார்கள் அவரை அடிக்க அவரை வெட்ட அவரை ஊரோட்டு விரட்டு அவர் என்ன தப்பு செய்தார் என்னுடைய தலைவர் என்ன சொன்னார் அவர் செஞ்சது என்ன பிழ அதுதான் நல்லா உடையார்கள் மார்க்கத்தை சொன்னால் நாலு செய்தாங்கள் செய்தால் நாலு பேரை தூண்டுவான் நல்லா புரிந்து கொள்ளுங்கள் எல்லா இடங்களிலையும் குருவான இருந்த என்ன பிரச்சனை இது எனக்கு சொல்லாம போனால் எனக்கு சுகம் சொல்லாம போனால் எனக்கு சுகம் ஆனால் சொல்லாவிட்டால் ரப்பு என்னை பிடிப்பான் நீ போய் உட்காந்து பேசிட்டு வந்தியே சொல்லி சொல்லாம வந்தியே உங்களிடம் நான் பதில் சொல்ல வேண்டிய தேவை இல்லை உங்கள்கிட்ட தப்பலாம் ரப்பினரும் கேட்டால் நான் என்ன பதில் சொல்லுவதல்ல அப்படின்னு அடியார்களே என்ன பதில் சந்தூக்கில் போகிற நேரம் ரப்ப என்னை பிடித்தால் என்ன பதில் சொல்லுவது அல்லாஹுடைய நல்லடியால் அதனால் சொல்லுகிறேன் மார்க்கத்துக்குள்ளேயும் நாம் பூர்ணமான உடைய வேண்டிக்கு அங்கிருந்து அதாவது தீனண்டு பேர்ல நம்ம பாவம் செஞ்சுட்டோம்டா நாங்கள் நன்மைன்னு சொல்லி போட்டு தொழுவுறன்னு ஒரு முசிபத்தை செஞ்சுட்டோம்டா என்ன ஆயிரும் எல்லாத்தையும் பேணி பாதுகாத்து தேடி எடுத்து சரியா நடக்கணும்